கடந்த வாரம் டெல்லியில முப்பத்தி ரெண்டாவது சர்வதேச வேளாண் பொருளாதார நிபுணர்களின் மாநாடு நடந்துச்சு. அதுல கலந்துகிட்ட நம்ம மைனாரிட்டி பிரதமர் நரேந்திர மோடி, இன்று இந்தியா உணவு உற்பத்தியில் உபரி நாடாக திகழ்கிறது. உலகின் மிகப்பெரிய பால், தானியங்கள், பருப்பு உற்பத்தியாளர்களாக நாங்கள் இருக்கிறோம். இன்று இந்தியா உலகளாவிய உணவு மற்றும் ஊட்டச்சத்து பாதுகாப்புக்கான தீர்வுகளை கண்டுபிடித்து வருகிறதுன்னு சொல்லிட்டு, உலகின் ஊட்டச்சத்து குறைபாட்டுக்கு எங்களிடம் தீர்வு உள்ளது. சிறு தானியங்களை அதிக அளவில் உற்பத்தி செய்யும் நாடாக இன்று இந்தியா இருக்கிறது. இந்த சிறு தானியங்களை உலகம் சூப்பர் ஃபுட் என்று அழைக்கிறது. இந்தியாவின் சூப்பர் ஃபுட் உலகளாவிய ஊட்டச்சத்து பிரச்சனையை தீர்க்கும். இந்தியா தனது சூப்பர் ஃபுட்களை உலகத்துடன் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காரு.
जब Bharat global food security, global nutrition security इसके सॉल्यूशन देने में जुटा है।
அதாவது பொய்களுக்கு ஒரு உருவம் இருந்தா அது மைனாரிட்டி பிரதமர் சாயல்ல தான் இருக்கும். இவரு உலகம் முழுவதும் இருந்து வந்திருந்த வேளாண் அறிஞர்கள் கிட்ட இப்படியான பொய்யை பேசிக்கிட்டு இருக்கும் போதே Harvard பல்கலைக்கழகத்தின் ஆய்வு முடிவு ஒண்ணு வெளியானுச்சு. அதாவது பிறந்த ஆறு மாதம் வரைக்கும் ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் மட்டும்தான் உணவு. ஆறு மாதம் தாண்டிய பிறகுதான் மற்ற பால்கள், ஃபார்முலா பவுடர்கள், சத்தான திட உணவுகள்னு கொடுக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி ஆறிலிருந்து இருபத்தி மூணு மாதங்கள் வரை உள்ள குழந்தைகள்கிட்ட அவங்க சாப்பிட்ற சத்தான உணவுகள் பற்றிய இந்த ஆய்வு குறைந்த மற்றும் நடுத்தர வருமானம் உள்ள தொண்ணூத்தி ரெண்டு நாடுகள்ல Harvard பல்கலைக்கழகத்தால நடத்தப்பட்டுச்சு. அதுல கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு லட்சம் இந்திய குழந்தைகள் ஆய்வு மேற்கொண்ட சமயத்திலிருந்து கடைசி இருபத்தி நாலு மணி நேரத்துல எந்த விதமான சத்தான உணவுகளையும் சாப்பிடாம இருந்ததா முடிவுகள் வெளியாயிருக்கு. மிகவும் வறுமையான நாடுகள்னு சொல்லப்படுற மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளான கினியா, மாலி, உகாண்டா, சூடான் ஆகிய நாடுகளை விடவும் பொருளாதாரத்துல பின்தங்கிய பங்களாதேஷ், பாகிஸ்தானை விடவும் இந்த எண்ணிக்கை மிக மிக அதிகம். இந்தியா முன்னணியில இருக்க இந்தியாவின் மக்கள் தொகையும் ஒரு காரணம்னு நாம எடுத்துக்கிட்டாலும் அறுபத்தி ஏழு லட்சம் புதிதாய் பிறந்த குழந்தைகள் சரியான ஊட்டச்சத்து உணவுகள் இல்லாம தவிக்கும் போது ஒரு மனுஷன் எப்படி இந்தியா உணவு உற்பத்தியில உபரி நாடா மாறிடுச்சு, உலகத்துக்கான ஊட்டச்சத்து தேவையை நாங்க நிறைவேற்ற போறோம்னு சொல்ல முடியும்? கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி தான் இன்னொரு ஆய்வு முடிவும் வெளியானுச்சு. மைனாரிட்டி ஒன்றிய அரசு வெளியிட்ட குடும்ப நுகர்வு செலவின கணக்கெடுப்பின்படி இருபத்தி ஒரு மாநிலங்களில் வறுமை தொடர்பான ஆய்வு நடத்தி ஹிந்துஸ்தான் டைம்ஸ் நாளிதழ் ஜூலை பதினேழு அன்னைக்கு ஒரு செய்தியை வெளியிட்டுச்சு. ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், பெரும் பணக்காரர்கள்னு எல்லார்கிட்டையும் நடத்தப்பட்ட இந்த ஆய்வுல நாட்டுல நாற்பத்தி நாலு சதவீத மக்களுக்கு மூணு வேளையும் உணவு கிடைக்கவில்லைன்னு சொல்லப்பட்டுச்சு. குறிப்பா பாஜக ஆளும் மாநிலங்கள்ல திருப்தியா மூணு வேளை உணவு சாப்பிடுபவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவா இருக்கு. குஜராத்ல வெறும் முப்பத்தி மூணு சதவீத மக்கள் மட்டும்தான் திருப்தியா மூணு வேளை உணவை சாப்பிடுறாங்க. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான்ல முப்பத்தி நாலு சதவீதம், மத்திய பிரதேசத்துல முப்பத்தி ஒன்பது, யூபியில நாற்பத்தி ஒரு சதவீதம்னு ஒட்டுமொத்த இந்தியாவும் பட்டினியில கிடக்கு. உலக பட்டினி குறியீட்டுல மொத்தமுள்ள நூத்தி இருபத்தி ஐந்து நாடுகள்ல இந்தியா நூத்தி பதினோராவது இடத்துல இருக்கு. தேசிய குடும்ப சுகாதார சர்வே ஐந்தின் படி நாட்டின் ஐம்பத்தி ஏழு சதவீத பெண்கள் இரத்த சோகை நோயால பாதிக்கப்பட்டுள்ளார்கள்னு சொல்லப்படுது. இதுல கெட்ட கேட்டுக்கு வாய் கூசாம இந்தியா உணவு உபரி நாடுன்னு பொய் பேசுறாரு மைனாரிட்டி பிரதமர். பசி, பட்டினி, ஊட்டச்சத்து குறைபாடெல்லாம் சும்மா தானா முளைச்சு வந்துடாது. இளைஞர்கள் அதிகம் இருக்கும் இந்தியாவுல யாருக்கும் இப்ப வேலை இல்லை. வரலாற்றுல இல்லாத அளவுக்கு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியாவின் வேலைவாய்ப்பின்மை விகிதம் ஒன்பது புள்ளி ரெண்டு சதவீதமா அதிகரிச்சது. யூபில அறுபத்தி ரெண்டு பியூன் வேலைக்கு தொண்ணூத்தி மூணாயிரம் பேர் விண்ணப்பிக்கிறாங்க. ரெண்டாயிரம் ஏர்போர்ட் லோடர்கள் வேலைக்கு டிகிரி முடிச்ச இருபத்தஞ்சாயிரம் பேர் முண்டி அடிக்கிறாங்க. கோர்ட்டுல தோட்டக்காரர், டிரைவர் வேலைக்கு ஆள் எடுத்தா எம்ஏ முடிச்ச இளைஞர்கள் சர்டிபிகேட்டோட வராங்க. கொடுமையிலும் கொடுமையா போர் நடக்கும் இஸ்ரேல் நாட்டுக்கு லேபர் வேலைக்கு ஆள் வேணும்னு அறிவிப்பு வெளியிட்டாலும் ஆயிரக்கணக்கான பேர் அந்த வேலையாச்சும் கிடைக்கணும்னு உயிரை பத்தி கவலைப்படாம வராங்க. இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி தான் தினம் தினம் நடக்குது. ஆனா இந்தியா ஒளிர்கிறது, வளர்கிறதுன்னு வாயிலேயே வடை சொல்றாரு நம்ம மைனாரிட்டி பிரதமர். தேர்தல் பிரச்சாரத்தப்ப modi தன்னை மனித பிறவியே இல்லைன்னு சொன்னாரு. சொந்த நாட்டு குழந்தைகள், பெண்கள் பசி பட்டினின்னு சாப்பாடு இல்லாம சாகும் போதும் அதை பத்தின எந்த அக்கறையும் கவலையும் இல்லாம இந்தியா ஒரு உணவு உபரி நாடுன்னு ஒரு ஆளால பேச முடியுதுன்னா அவர் நிச்சயம் மனுஷ பிறவியே கிடையாதுதான். அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.